வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பதற்கு இணங்க இந்த சின்ன வயசுலேயே பல திருவாசக முற்றோதல்களில் கலந்து கொண்டு திருவாசகத்தில் மிகச் சிறப்பாக பாடக்கூடிய செல்வி லட்சுமி சேவகன் அண்ணாமலையை தான் வந்து பேட்டி எடுக்க போகிறோம். அவங்க வந்து எப்படி பாடுறாங்கங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதை ஒன்று போட்டால் சுரை ஒன்று முளைக்குமான்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நம்ம தேவகோட்டை தமிழ் ஆளுமைகளில் ஒருவரான காசி ஸ்ரீ பொற்கிளி கவிஞர் அரு சோமசுந்தரம் செட்டியார் அவருடைய மகள் வழி கொள்ளுப்பேத்தியும், அண்ணாமலை செட்டியார் சேவகன் அண்ணாமலை கல்லூரி அண்ணாமலை செட்டியார் அவருடைய மகன் வழி கொள்ளுப்பேத்தியும் ஆவார். அவங்களை நம்ம வரவேற்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். Chitrapanchu creation சார்பாக உங்களை வரவேற்கிறோம். வாங்க செல்வி லட்சுமி அவர்களே.
வணக்கம்.
வணக்கம். இப்போ நீங்க வந்து திருவாசகம் எந்த வயசுல இருந்து படிக்கிறீங்கன்னு சொல்ல முடியுமா?
நான் ஒரு 4 வயசுல இருந்து திருவாசகம் படிக்கிறேன்.
4 வயசுல இருந்து படிக்கிறீங்க. நீங்க வந்து 4 வயசுல இருந்து திருவாசகம் படிக்கிறதா சொன்னீங்க. 4 வயசுலயே திருவாசகம் படிக்கிற ஆர்வம் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது?
அது சின்ன வயசுலேருந்தே நான் வந்துட்டு எங்கள் அப்பத்தாவோடய எங்கள் பாட்டையா கூடயே இருந்தேன். அப்போ எங்கள் அப்பத்தாவும் பொன்முடி அப்பத்தாவும் பொற்கிளி கவிஞர் அருசோய்யா அவர்களும் என்னை திருவாசகத்துல ஈர்த்து என்னை நல்லா பாட வச்சாங்க. ஸோ அவங்க 2 பேருக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லுவேன்.
இந்த இடத்துல வந்து எனக்கு நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அருசு ஐயா வந்து உங்களுக்கு திருவாசக மணி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்துருக்கதா சொன்னாங்களே, அது உண்மையா?
ஆமாம், அவங்க கடைசி காலத்தில் இருக்கும்போது எனக்கு கொடுத்தாங்க.
ஓ, ரொம்ப சிறப்பு. இந்த சின்ன வயசுலயே திருவாசக மணி அப்படிங்கிற பட்டம் பெற்றவங்களை வந்து நான் மிக வாழ்த்துறேன். இதே போல பல பட்டங்கள் பெற்று நீங்கள் வந்து வாழ்க்கையில பெரும் வெற்றி அடையணும்னு எங்கள் Chitrapanchu creation சார்பாக உங்களை வாழ்த்துறேன். நீங்கள் திருவாசகம் எந்த, அதாவது நீங்கள் இருக்கிற அந்த சபையோட பேர் என்னன்னு சொல்ல முடியுமா?
பள்ளத்தூர் மாணிக்கவாசகர் மன்றம்.
மாணிக்கவாசக மன்றம். இப்போ நீங்கள் தேவகோட்டையில் இருக்கிற மன்றங்கள் எல்லாமும் வந்து படிச்சிருக்கீங்களா? தேவகோட்டை ஞானதான சபையெல்லாம்
சபை படிச்சிருக்கோம். அப்புறம் காரைக்குடி ஏகன் அநேகன்லையும் படிச்சிருக்கோம்.
படிச்சிருக்கீங்க. நீங்கள் வந்து ஏதாவது போட்டிகள் எல்லாம் கலந்து கொண்டதுண்டா?
இப்போதான் ரீசெண்டாக ஒரு போட்டியில் வந்து கலந்துக்கிட்டேன்.
கலந்துருக்கீங்க. எந்த போட்டியில கலந்துருக்கீங்க?
மாவட்ட அளவிலான திருவாசக தேவார ஒப்புவித்தல் போட்டியில ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பிளேஸ்.
ஓ, திருவாசகம் மட்டும் இல்லாமல் நீங்கள் தேவாரம், திருப்புகழ் எல்லாமே படிப்பீங்க.
மரம் திருப்புகழ்.
இப்போ நான் வந்து இன்னைக்கு உங்களை இந்த திருவாசகத்திலேருந்து கேள்வி கேட்டால் நீங்கள் பதில் சொல்வீங்களா?
ம் சொல்லு.
சரி, எங்கே வேணாலும் கேட்கலாம் இல்லையா?
கே.
எந்த பதிகம் எது கேட்டாலும் நீங்கள் சொல்வீங்க. சரி, இப்போ நம்ம வந்து இவங்க வந்து நம்ம இந்த திருவாசகத்திலேருந்து எந்த பதிகத்திலேருந்து பாட்டு கேட்டாலும் பாடுவாங்க. எந்த பாட்டு வரியை சொன்னாலும் அதோட பதிகம் பேரையும் அவங்க நமக்கு சொல்லுவாங்க. நம்ம அதை வந்து அவங்கள நம்ம இப்போ கேட்போம். அந்த பகுதியின் உண்டை பிறக்கம், இதோடைய தலைப்பு சொல்ல முடியுமா?
பதிகம் 3 திரு அண்டப்பகுதி.
திருவாண்டம்.
மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்துன் விரையார் கழற்கென், இது என்ன பதிகம்?
பதிகம் 5 திருச்சதகத்துல ஃபர்ஸ்ட் மெய்யுணர்தல்.
வெள்ளத்தால் விரிசடையாய் விடையாய் விண்ணோர், இது என்ன தலைப்பு?
பதிகம் 5ல 3 சுட்டறுத்து.
சூப்பர். செங்கன் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய.
பதிகம் 8 திரு அம்மானி.
சூப்பர். திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை.
பதிகம் 11 திருத்தெள்ளேணம்.
கூத்தாரும் பொய்கை புனலிதுவே எனக் கருதி.
பதிகம் 15 திருத்தொல்நோக்கன்.
திருப்பொன்னூசல் பாட முடியுமா?
சீரார் பவளங்காள் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி நிதமந்து நாராயண நரியா நான் மலர்த்தாள் நாயடியேக்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆராமுதின் அருள்தாளினை பாடி போரார்வென் கண்மடவீர் பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ.
வேத மொழியார் வெந்நீர் செம்மேனியர் என்ன தலைப்பு?
பதிகம் 17 அன்னை பத்து.
அதுல 4 வரி பாட முடியுமா?
வேத மொழியர் வெண்ணீற்ற செம்மேனியர் நாத பறையினர் அந்நியனும் நாத பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதரி நாதரார் அந்நியனும்.
திருத்தசாங்கம் பாட்டு முதல் 4 வரி.
ஏறாரிளங்கிளியே எங்கள் பெருந்துறைக்கோன் சீராதிருநாமம் தேந்துரையாய் ஆரூரன் செம்பெருமான் வெண்மலர்த்தால் பால் கடலால் செப்புக போய் தேவபிரான் தேவர் பிரான் என்று.
குயிர் பத்து பாட்டு 4 வரி படிக்க முடியுமா?
கீதம் இனிய குயிலே கேட்டியல் எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினுக்கப்பால் ஜோதி மணிமுடி சொல்லி சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதிகுணம் ஒன்றும் இல்லான் அந்தமில்லான் வர கூவாய் குயிலே அந்தமில்லான் வர கூவாய்.
உடையான் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவில் நீ இருத்தி, அது என்ன பதிகம்?
பதிகம் 21 கோயில் மூத்த பதிகம்.
மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச.
பதிகம் 22 கோயில் திருப்பதிகம்.
பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான்.
பதிகம் 30, திருக்கழுக்குன்ற பதிகம்.
கண்ட பத்து 4 வரி படிக்க முடியுமா?
இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரையில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமில் ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே.
பிரார்த்தனை பத்துல இருந்து 4 வரி பாட முடியுமா?
கலந்து நின்னடியாரோடும் அன்று வாழா கழித்திருந்தேன், புணர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றது கிடப்பின்றாய்.
சரி, இப்ப எனக்கு குலைத்த பத்துல ஒரு 4 வரி பாட முடியுமா?
குலைத்தாள் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன், உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையாள் கணவா எனையாழ்வாய், பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறை சேர் சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாது ஒளிவதே அம்மானே முன்னடியேற்கு.
வேண்டத்தக்கதறிவோய் நீ பாட முடியுமா?
வேண்ட தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மாக்கரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயாதருள் செய்தாய், நாணம் அதுவே வேண்டினலால் வேண்டும் பரிசொன்று உந்தென்னில் அதுவும் உந்தன் வெறுப்பன்றே.
அருமை அருமை. புற்றில் வாழ் அறவும் வஞ்சேன் என்ன தலைப்பு?
பதிகம் 35, அச்சப்பத்து.
பிடித்த பத்துல இருந்து ஒரு 4 வரி படிக்க முடியுமா?
உம்பட்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்றையன் தனக்கு வம்பென பழுத்தேன் குடிமுழுதாண்ட வாழ்வர வாழ்வித்த மருந்தே, செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே, எம்பொருட்டுன்னை சிக்கென பிடித்தேன் என்றெழுந்தருளுவதினியே.
அருமை அருமை.
வெய்ய வினை இரண்டும் வெந்தகல மெய்யுருகி.
47 திருவெண்பா.
பண்டாய நான்மறையும் பாலகனும் மாலையனும்.
பதிகம் 48 பண்டாய நான்மறை.
திருப்படையாட்சியில வந்து 4 வரி பாட முடியுமா?
கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு கழிப்பதுமாகாதே, தாரிகையார்கள் தம் வாழ்வினில் வாழ்வு கழித்திடுமாகாதே.
ஓ, ஆனந்த மாலையில 4 வரி.
நரியை குதிரை பரியாக்கி ஞாலம் எல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சதி ஏற்கும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பதஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே.
முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை.
பதிகம் 51 அச்சோபதிகம்.
அது 4 வரி படிக்க முடியுமா?
முத்தினறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் மனம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
இதோடைய கடைசி 4 வரியும் படிக்க முடியுமா?
செம்மை நலம் அறியாத சிதறரொடும் திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏத்துவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
சிவா திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தை இவ்வளவு சிறப்பாக எங்களுக்காக பாடி காமிச்சிருக்கீங்க. நீங்க எங்களுக்காக, எங்க நேயர்களுக்காக ஒரு தேவாரம் பாட முடியுமா?
பொன்னார் மெனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் குன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே.
ஒரு திருப்புகழ் பாட முடியுமா?
வசன மிக வேற்றில் மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே, இசை பயில் ஷடாக்ஷரமதாடே, இகபர சௌபாக்கியம் அருள்வாயே, பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனி மலை வீற்றருளும் வேலா, அசுரர் கிளை வாட்டி மிக வாழ, அமரர் சிறை மீட்ட பெருமாளே.
ரொம்ப நன்றி. எங்களுடைய இந்த Chitrapanchu creationsக்காக வந்திருந்து இந்த திருவாசகத்தை பற்றி எங்களுக்கெல்லாம் நீங்கள் பாடி காமிச்சதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் பல வெற்றிகளை பெற்று வாழ்வாங்கு வாழணும்னு அந்த இறைவனை வேண்டிக்கிறேன்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.